அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்துல வரக்கூடிய முக்கியமான அமாவாசை இந்த நாள்ல இதுல ஏதாவது ஒரு தானம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய தலைமுறையை ஓஹோன்னு வாழ ஆரம்பிக்கும், செழிப்புடன் வாழ ஆரம்பிக்கும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை நாட்களை விட இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளுமே ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஏன்னா இது வந்து ஒரு வருடத்திற்கு வரக்கூடிய ஒரு அமாவாசை நாள். அதனால யாருமே தவற விடாமல் நம்மளால முடிந்த எளிய வழிபாடை அன்றைய நாள்ல நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நம்மளுடைய தலைமுறையே நல்ல செழிப்புடன் வாழ ஆரம்பிக்கும். ஏன்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா இருந்தாதான் நம்மளுடைய குடும்பம் வந்து தலை தோங்கி வாழ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக அந்த அமாவாசை நாள்ல பித்ருக்களுக்கு நீங்க தர்ப்பணம் செய்து அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா குலதெய்வத்துடைய வழிபாடு செய்யறது நீங்க அமாவாசை நாள்ல நம்ம செஞ்சுக்கலாம். குடும்பத்துல நிறைய கஷ்டங்கள், தொடர்ந்து பிரச்சனைகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா நீங்க பித்ருக்களுடைய தோஷம் இருக்கா அப்படிதான் நம்ம கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக இந்த அமாவாசை நாள்ல பித்ருக்களுடைய மனம் வந்து குளிர்ந்து அவங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் சொல்லுவாங்க. அப்ப நீங்க இந்த முக்கியமான நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தானம் செய்யறது கூடுதலான ஒரு பலனை கொடுக்கும். கண்டிப்பாக பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரண அருளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் எல்லா தடைகளும் விலகி நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய குடும்பத்திலையும் தடைப்பட்ட காரியங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க, அதனால உங்களால முடிந்த தானம் அன்னைக்கு செய்ய முடிந்தால் கண்டிப்பாக நீங்க செய்யுங்க. காக்கைக்கு உணவு வைக்கிறது அதுவும் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஏதாவது ஒரு ஏழை மக்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்யறது சிறப்பான ஒரு பலன். அதுவும் இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கு இரட்டிப்பான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதனால உங்களால முடிந்தா ஆஹ் வாயில்லாத ஜீவன்களுக்கும் நீங்க வாங்கி கொடுக்க. அன்னதானம் உணவு தானம் மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாதுங்க. வஸ்திர தானம் கூட நீங்க அன்றைய நாள்ல நீங்க செய்யலாம். யாருக்காவது நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு வஸ்திரம் வந்து தானம் செஞ்சுக்கோங்க. உங்களால முடிந்த தானத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லா தோஷமும் நிச்சயமாக விலகும். கண்டிப்பாக நம்ம குடும்பத்திலையும் எல்லா நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய தலைமுறையே வாழ ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த தை அமாவாசை நாள் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. அதனால கண்டிப்பாக உங்களால் முடிந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. முடிந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக எல்லாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையும் நலமாக மாறணும்.